Bangalore எஜிபுரால 108 அடி உயரமுள்ள மகாவிஷ்ணு விஸ்வரூப சிலை நிறுவப்பட்டிருக்கு. திருவண்ணாமலை மாவட்டம் கோரக்கோட்டை கிராமத்துல இருக்க ஒரு மலையில இருந்து தான் மகாவிஷ்ணு சிலை செய்வதற்கான கல் வெட்டி எடுக்கப்பட்டிருக்கு. Bangalore எஜிபுரால 150 ஆண்டுகள் பழமையான கோதண்டராம சுவாமி கோவில் இருக்கு. இந்த கோவிலுக்கு நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் கோரக்கோட்டையிலிருந்து ஒரே கல்லாலான உலகத்திலேயே மிக உயரமான 108 அடி உயர மகாவிஷ்ணுவோட விஸ்வரூப சிலை 2019ஆம் ஆண்டு 240 சக்கரம் இருக்க லாரியில பல தடைகளை தாண்டி 6 மாத பயணத்துக்கு அப்புறமா Bangalore ஐ ரீச் ஆச்சு. இந்த சிலையை பீடத்துல நிலைநிறுத்துவதற்கு ஒரு வருஷம் ஆச்சு. இப்படி பல்லாயிரம் பேரோட உழைப்புல உருவான மகாவிஷ்ணுவோட விஸ்வரூப சிலைக்கு கடந்த ஜூன் 2ஆம் தேதி திங்கட்கிழமை கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டுச்சு. இந்த ப்ராஜெக்டை உருவாக்கியவர் ஓய்வு பெற்ற அரசு மருத்துவரான டாக்டர் பி சதானந்த் அவர்கள் தான். மகாவிஷ்ணுவோட இந்த விஸ்வரூப சிலையை பார்க்கறதுக்கு அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமா இருக்கு. நீங்க இந்த சிலையை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.